ஓம் சாந்தி. பாபா சொல்லுவாங்க, சாட்சி நிலையில் இருங்க, சாட்சி பார்வையாளராக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதனுடைய அர்த்தம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லோரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சாட்சி நிலையில் இருக்கணும்னா எது நடந்தாலும் விலகி இருக்கணும், விலகி இருந்து காரியத்தை செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆக்சுவலாக அதனுடைய பொருள் அது இல்லை. விலகி இருந்து எது நடந்தாலும் சாட்சியாக இருக்கணும்னா, நம்ம கண் முன்னாடி ஏதாவது ஒரு கெட்டது நடக்குது, ஒரு தீய செயல் நடக்குது அப்படின்னா அதை சாட்சியாக இருந்து நம்மளால் கடந்து செல்ல முடியாது. யாராவது ஒருத்தவங்க அடிபட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம சாட்சியாக பார்த்துட்டு போக முடியாது. கெட்ட விஷயம் நடக்குது, கீழே விழுந்துடுறாங்க, அடிபட்டு போயிடுறாங்க. நம்ம அதை கடந்து செல்லும்போது நம்மளை அறியாமல் அதை உள்ளுணர்வு என்ன பண்ணும், நிறுத்தி அவங்கள தூக்கி விட்டு தான் போவோம். அவங்க நம்மளால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு தான் போவோம். இப்போ சாட்சியாளராக நம்ம பார்த்துட்டு போக முடியாது இல்லையா? அப்போ சாட்சி நிலை அப்படிங்கிறது அதனுடைய பொருள் இல்லை. எது நடந்தாலும் விலகிருந்து பார்க்கணுன்ற பொருள் பாபா அப்படி சொல்லலை. அப்போ சாட்சி நிலை என்றால் என்ன அப்படின்னா, எல்லா இயக்கத்துக்கும் நம்ம இந்த உடல் இயங்குவதற்கு காரணமே ஆத்மா தான். ஆன்மா இல்லாட்டி இந்த இயக்கம், இந்த சரீரத்தோட இயக்கம் நடக்காது. ஆன்மா தான் எல்லாத்துக்கும் காரணம். இல்லை, இந்த ஆன்மா என்ற உயிர் சக்தி தான் இந்த உடல் இயக்கத்திற்கான காரணம். அப்போ நம்ம ஒரு விஷயம் அந்த உடலின் மூலம் ஒரு செயல் செய்யணும்னா மனம், புத்தி, சுபாவம் இந்த மூணு சக்திகளும் இருக்கும்போது தான், இந்த மூன்று சக்திகளும் சேர்ந்தது தான் ஆத்மா. இந்த ஆத்மாவில் இந்த மூன்று உயிர் சக்திகள் சேர்ந்தது தான் இந்த ஆத்மா. இந்த ஆன்மா அப்போ தான் சக்திசாலியாக வேலை செய்யும். இப்போ இந்த சாட்சி நிலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம செய்யக்கூடிய கர்மா தான். குறிப்பு கொடுக்குறேன் பாருங்க. நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், லௌகீக குறிப்பு கொடுக்குறேன், அப்புறமேட்டா உங்களுக்கு அலௌகீக குறிப்பும் உங்களுக்கு அதில் புரிய ஆரம்பிக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறோம்.
நம்மளை பார்க்குற விருந்தாளிகள், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன சொல்கிறாங்க, ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்க, சூப்பராக இருக்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். உடனே என்ன ஆகும், ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம மனசு வந்து ரொம்ப ஆனந்தமாயிடும். அதே இன்னொரு ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ வந்து என்ன ட்ரெஸ் போட்டிருக்க, கன்றாவியாக இருக்குது, உனக்கு வேறு ட்ரெஸ்ஸே கிடைக்கலையா, கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப அசிங்கமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே நம்ம மனசு அப்படியே பாதிச்சு அந்த ஃபங்க்ஷனுக்கு போன இடத்துலையே நம்ம முகம் தொய்வடைஞ்சிரும், அவங்க இப்படி சொல்லிட்டாங்களேன்னு. இல்லையா? நடக்குது இல்லையா? நிறையா விஷயத்தில், நிறையா ஃபங்க்ஷனில் இந்த மாதிரி நடந்துருது இல்லையா? அப்போ இந்த சாட்சி நிலை என்பது இந்த மனம், புத்தி, சுபாவம் சேர்ந்தது தான் ஆத்மான்னு சொன்னேன் இல்லையா? இந்த ஆத்மாவுடைய சக்தி நிகழ்வுகளால் பாதிப்படையாமல் நான் நானாக இருப்பது. இப்போ நான் என்ன நினச்சிருக்கேன், நான் போட்ட ட்ரெஸ்ஸு தான் எனக்கு அழகை கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். அவங்க சொன்ன வார்த்தையினால நான் அசிங்கமாயிட்டேன்னு நினைக்கிறேன். அப்போ என்னுடைய நிலையில் நான் மாறுபடும் போது அந்த பிரச்சனைக்குள்ளே நான் ஒரு அங்கத்தினராக மாறிடுறேன். அவங்க சொன்ன வார்த்தை என்னை பாதிச்சிருது. அந்த வார்த்தை எனக்குள்ளே உள்ளே ஓட ஆரம்பிச்சிருது. உள்ளே ஓட ஆரம்பித்தோடனே நான் என் மனதளவில் தொய்வடைஞ்சிடுறேன். இனி ஒருத்தவங்க அழகாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, அது எனக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது. நான் அதனால் என்ன ஆகுறேன், பாதிப்படைஞ்சு நான் ரொம்ப உலகத்தில் நான் தான் அழகாக இருக்க மாதிரி என் மனசில் பெருமிதம் கொள்கிறேன். இப்போ ரெண்டு விதமும் நடக்குது. அப்போ ஒருவருடைய வார்த்தையின் மூலம் என் மனம், என்னுடைய உயிர் சக்தி பாதிப்படையும் போது நான் அந்த வார்த்தையினுடைய அங்கத்தினராக மாறுறேன். அந்த பிரச்சனைக்குள்ளே நான் ஒரு ஆளாக மாறிடுறேன், உள்ளே போயிடுறேன். அர்த்தம் புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? அந்த பிரச்சனைக்குள்ளே நான் ஒரு அங்கத்தினராக உள்ளே போயிடுறேன். இப்போ அந்த லௌகிக்க எக்ஸாம்பிளுக்கு அலௌகிக்க நிகழ்வு உள்ளே போயிடுது. பார்த்துக்கோங்க, புரிஞ்சுக்கணும், அர்த்தம் ஆழம் புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? அப்போ ஒரு பிரச்சனை வரும்போது அதில் உள்ள நான் பிரச்சனைக்குள்ளே உள்ளே போயிட்டேன்னா அந்த பிரச்சனை எனக்கானதாக நான் ஒரு பங்களிக்கக்கூடியவனாக மாறிடுறேன், ஓகேங்களா? அப்போ நான் பங்களிக்காமல் அதை காரியம் செயல்படுத்துகிறேன்னா நான் சாட்சி நிலை. அதனால் பாதிப்படைந்து என்னுடைய கர்மத்தின் மூலம் விளைவு ஏற்படும். அந்த விளைவில் நான் பாதிப்படைஞ்சிட்டேன்னா நான் வந்து வீக்கான ஆத்மா தான். அப்போ சாட்சி நிலை அங்கே சொல்ல முடியாது, சாட்சி நிலையில் நான் இருக்கேன்னு சொல்ல முடியாது, ஓகேங்களா? அர்த்தம் புரிஞ்சுக்கணும். அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன்.
ஒரு பறவை இருக்குது, அதனுடைய அழகின் மூலம் வந்து குச்சி எடுத்து எடுத்துகிட்டு போய் கூடு கட்டும். அதுக்கு தெரியாது தன்னுடைய எச்சத்தினால தான் அந்த மரம் உருவாச்சுன்னு. அந்த பறவைக்கு தெரியாது, நம்ம மாதிரி உள்ள பறவைகள் போட்ட எச்சிலின் மூலமாக தான் அந்த மரம் உருவானதுன்னு அதுக்கு தெரியாது. ஓகேங்களா? ஆனால் அதுலேருந்து அந்த மரத்துலேருந்து உள்ள சின்ன சின்ன குச்சிகளை எடுத்து கொண்டு போய் வச்சு கூடு கட்டிடும். இப்போ நம்ம கர்மம் அப்படி தான். எந்த விஷயம் நம்ம எப்போ செஞ்சுருக்கோன்னு நமக்கு தெரியாது. அதன் மூலம் பலனும் கிடைக்கலாம், பாதகமும் கிடைக்கலாம். அப்போ நான் பலன் அடையும் போது சாட்சியாக இருந்து நான் செய்த கர்மா எனக்கு பலனை தருகிறது. பாதகமான விஷயங்கள் நடக்கும்போது நான் எந்த பிரிவில் எப்போ பிரிவு செஞ்ச கர்மாவோ அது திரும்பி எனக்கு சூழ்நிலைகள் பாதகமாக இருக்கிறது. ஆனால் இது ரெண்டுமே நடக்கும்போது நான் சாட்சியாளனாக இருந்து என் மனம் பாதிப்படையக்கூடாது. என் மனம் பாதிப்படையாமல் புத்தியின் மூலம் செயலாற்றும் போது, புத்தியின் மூலம் நான் சாட்சி பார்வையாளன். என்னுடைய கர்மா எனக்கு நிகழ்வுகளை எனக்குள் கொடுக்குது. ஆனால் இதில் நான் பங்களிக்காமல் நான் காரியம் செய்கிறேன். என் மனம் இதில் பாதிப்படையாது. என் புத்தியின் மூலமாக நான் சாட்சி பார்வையாளனாக இருக்கேன். அதன் மூலம் நான் காரியம் செய்கிறேன். ஓகேங்களா? என்னுடைய நாடகத்தில் நடிப்பில் நான் நடிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். என்னுடைய காரியங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். நிகழ்வுகளுடைய விளைவுகளையும் நான் கடந்து செல்வேன். ஆனால் அதில் நான் பாதிப்படைய மாட்டேன். எவ்வளோ ஆழமாக பாபா சொல்கிறார் பாருங்க. சாட்சி பார்வையாளன்னா என் கர்மத்தினால் கிடைத்த நிகழ்வுகளின் விளைவினால் விளைவு ஏற்படும் இல்லையா, அதன் மூலம் நான் பாதிப்படையாத ஒரு நிலைதான் சாட்சியாளன். எவ்வளோ எவ்வளோ நுணுக்கமான விஷயம் பாபா சொல்லக்கூடிய விஷயம். இது வந்து இதை வந்து நம்ம மனசுக்குள்ளே அந்த அளவுக்கு சக்தியை கிரியேட் பண்ணிட்டோம்னா எல்லாத்துலேயுமே நம்ம ஒரு பெரிய டிட்டாச்சு ஸ்டேஜில் ஒரு பாடியில ஸ்டேஜே வந்துடலான்னு சொல்லலாம். பாபா சொல்லுவார்ல, தேகம் மறந்த நிலைன்னு சொல்லுவார் இல்லையா? இப்போ அந்த நிலை இந்த சாட்சி நிலைக்கு உண்டு. இதை செய்யும்போது நம்ம எல்லாத்துலேயுமே வந்து நடிப்போம். ஆனால் அதன் மூலம் அந்த விளைவுகள்னால் பாதிப்படையாது. அப்போ உள்ளத்தில் வந்து என்னோட அந்த பாதிப்புன்ற விஷயமே வராது. நான் காரியம் மட்டும் செய்வேன், அதை கடந்து செல்வேன். உள்ளுக்குள்ளே ஒரு அங்கத்தினராக இருக்க மாட்டேன். என் மனம் உள்ளத்தில் அந்த அங்கத்தினர் மாச்சுன்னா அதில் நான் பங்கு கொள்றதா பார்ட் ஆகிடுவேன். ஓகேங்களா? அந்த கதாபாத்திரம் நடிப்பேன், அப்பயும் முடிஞ்சு போச்சு. அதை என் உள் மனதில் கொண்டு போயிட்டு நான் திரும்பி அதை அசை போட முடியாது. அசை போட ஆரம்பிச்சுன்னா அதில் நான் அந்த ஓ அப்படி சொல்லிட்டாங்களே இப்படி சொல்லிட்டாங்களேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நான் அந்த அவங்க சொன்ன வார்த்தையில் நான் ஒரு பங்கு எடுத்துடுறேன். அதன் மூலம் நான் பாதிப்படைஞ்சிடறேன், என் மனம் பாதிப்படைஞ்சிருது. இப்போ பாதிப்படையும் போது நான் வந்து அந்த அந்த ஒவ்வொரு வார்த்தையின் மூலம் நான் பாதிப்படையும் போது நான் என்னவாயிடுறேன், வீக் ஆயிடுறேன், என் ஆத்மா பலவீனம் ஆயிடுது. அப்போ நான் சாட்சி பார்வையாளனாக இருக்க முடியாது. ஆத்மா அங்கே தொய்வடைஞ்சிரும். தொய்வடையாத நிலையில் என்னோட கர்மாவினுடைய விளைவை நான் பங்கெடுக்காமல் காரியம் செய்வேன் அப்படிங்கிற என் மனோநிலை வரும்போது, ஆத்ம நிலை அந்தளவுக்கு சக்தியாகிடும்போது நான் சாட்சி பார்வையாளனாக இருக்க முடியும், சாட்சி நிலை காரியம் செய்ய முடியும். பாபா இதைத்தான் நமக்கு சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி.